மருத்துவமனையில் பேசிக்கொண்டிருந்ததை நானும் கேட்டேன். அதை உன்கிட்ட வந்து சொன்னால் நீ கண்டிப்பாக அதை நம்ப மாட்டேன்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். அதனால தான் உன்னை உன் போக்கிலே போய் திருத்தலான்னு முடிவு பண்ணினேன். நீ நேற்று நைட்டு அத்தையோட அறைக்கு போய் அங்கு இருந்த நகையையும் பணத்தையும் ஒரு சூட்கேஸில் எடுத்து வைத்ததையும் நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். அப்புறம் ஏன் அண்ணி நீங்கள் என்னை தடுக்கலை? நான் உன்னை தடுத்திருந்தா மட்டும் நீ என்ன நான் சொல்கிறத நம்பவா போகிற? இல்லை, நான் சொன்னால் மட்டும் கேட்டு தான் இருப்பியா? எப்பவும் போல என்னை எடுத்தெறிஞ்சு தானே பேசியிருப்ப. உடனே ராதிகா, நீங்கள் சொல்கிறதும் சரிதான் அண்ணி, நான் கண்டிப்பாக உங்களை எடுத்தெறிஞ்சு தான் பேசியிருப்பேன். அதனால தான் நீயே பட்டு திருந்தினால்தான் வசந்த் பற்றி உனக்கு தெரியும் என்று நினைத்தேன். அதனால தான் நீ குளிக்க போனதுக்கு பிறகு உன்னோட சூட்கேஸில் இருக்கிற